நம்முடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய புகழை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீட் தேர்வை ஒழிப்பதாக சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு வரையிலே எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்காமல் தமிழக மக்களை மொத்தமாக ஏமாற்றி 4 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பிலே இருந்து தமிழகத்தை புதிதாக 5 லட்சம் கோடி கடன்காரனாக ஆக்கிவிட்டிருக்கிறார் மு.க. ஸ்டாலினும் அவருடைய மகன் உதயநிதியும். ஆனால் எடப்பாடியார் சேலம் பக்கத்திலே சிலுவம்பாளையம் கிராமத்திலே ஒரு விவசாய குடும்பத்திலே சாதாரண எளிய நிலையிலே பிறந்து வளர்ந்து அரசு பள்ளிக்கூடத்திலே படித்த அண்ணன் எடப்பாடியார் உலகத்திற்கே வழிகாட்டியாக, கிராமப்புறங்களிலே இருக்கிற அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு மொத்தத்திலே 7.5% இட ஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்து ஒதுக்கி கொடுத்து, அதற்கு கவர்னர் கையெழுத்து போட மறுத்தாலும், கவர்னரே கையெழுத்து போடவில்லை என்றாலும் முதலமைச்சர் என்கிற தோரணையிலே அதிகாரத்திலே எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதை பயன்படுத்தி நான் கையெழுத்து போடுகிறேன் என்று சொல்லி 7.5% இடஒதுக்கீடை ஒதுக்கி கொடுத்து அதன் மூலம் தேர்வு செய்யப்படுகிற மாணவ மாணவிகள் 500 பேருக்கு, கிராமப்புறத்திலே ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் 500 பேருக்கு அன்றைய நிலையில மருத்துவக் கல்லூரியிலே இடம் ஒதுக்கி கொடுத்து அவர்களுக்கு ஹாஸ்டல் பீஸ் இல்லை, அவர்களுக்கு புத்தகங்கள் அரசாங்கமே வாங்கி கொடுக்கிறது, அவர்களுக்கு கல்லூரிக்கான கட்டணத்தை தமிழக அரசே கட்டுகிறது என்று கிராமப்புறங்களிலே இருக்கிற சாதாரண நகர்ப்புறங்களிலே இருக்கிற ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுகிறவனுடைய பிள்ளைகள் இப்படி பசங்கள் என்று இப்படி ஏராளமான பேர்களை ஆண்டுக்கு இன்றைக்கு 600 பேரை சாதாரண குடும்பங்களைச் சேர்ந்தவர்களை ஒரு பைசா செலவில்லாமல் டாக்டர்களாக்கிய பெருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களைத்தான் சாரும். பாட புத்தகம், நோட்டு புத்தகம், ஹாஸ்டல் பீஸ் எதுவுமே இல்லாமல் எளிமையான முறையிலே கிராமப்புறத்திலே நகர்ப்புறத்திலே சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு மருத்துவக் கல்லூரியை கொடுத்து மருத்துவ படிப்பு கொடுத்தவர் இந்தியாவிலேயே நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த மூன்று பெரும் தலைவர்களும் இன்றைக்கு தமிழகத்துக்கு பல்வேறு புரட்சிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு எடப்பாடியார் தான் இன்றைக்கு எங்கே போனாலும் பஸ்ல போனா, ட்ரெயின்ல போனா, ஏரோப்ளேன்ல போனா, எங்கே போனாலும் எங்களை பார்த்து தொழிலதிபர்கள், சிறு தொழிலதிபர்கள், விவசாயிகள், கல்யாண வீட்டுக்கு போனா, துக்க வீட்டுக்கு போனா எங்களை பார்த்து என்ன கேட்கிறாங்க? அருமையான ஒரு முதலமைச்சர் இருந்தார், எளிமையான ஒரு முதலமைச்சர் இருந்தார் எடப்பாடியார், யார் வேண்டுமென்றாலும் அவரை சந்திக்கலாம். சாதாரண நிலையிலே இருந்த ஒருத்தரை எங்களுக்கெல்லாம் பல வகையிலும் உதவி செய்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியிலே மீண்டும் கொண்டு வந்து அமர்த்தாமல் விட்டு விட்டீர்களே. இன்றைக்கு நாங்கள் யாரை போய் முதலமைச்சர் என்று பார்ப்பது? எங்களுக்கு பல்வேறு வகையான உதவிகளை செய்தாரே, இன்றைக்கு அவர் இல்லாமல் இருக்கிறாரே. மீண்டும் உண்டு எப்படியாவது நீங்கள் அனைவரும் எடப்பாடியாரை முதலமைச்சராக ஆக்குங்கள். மீண்டும் தமிழகத்தை நல்ல பசுமையான நாடாக மாற்றுங்கள்.
குடிமராமத்து திட்டம் தமிழகத்திற்கு வரட்டும், தடுப்பணைகள் தமிழகத்திற்கு வரட்டும், விவசாயம் செழிக்கட்டும், சிறு தொழில்கள் வளரட்டும், ஏழை எளிய மக்கள் வாழ்க்கையிலே பசி இல்லாத ஒரு சூழ்நிலை உண்டாகட்டும், அதற்காக வேகமாக உழையுங்கள் என்று எங்களுக்கு பொதுமக்கள் அறிவுரை சொல்கிறார். மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி வேண்டும் என்று மக்கள் இன்றைக்கு தவமாய் தவம் இருக்கிறார்கள். விரைவில் எடப்பாடியாருடைய ஆட்சி தமிழகத்தில் இன்னும் 10 அமாவாசைகளிலே தேர்தல் வரப்போகிறது. அடுத்த ஆண்டு இதே நாளில் நாங்கள் எல்லாம் ஓட்டு கேட்டுக் கொண்டிருப்போம். நீங்கள் எல்லாம் அன்றைக்கு இந்த ஆட்சிக்கு சாவுமணி அடிக்க வேண்டும். ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி, பரம்பரை ஆட்சி, தமிழக மக்களை ஒட்டுமொத்தமாக கொள்ளையடித்த ஆட்சியை, கருணாநிதி அடித்த கொள்ளையை விட ஸ்டாலின் கோடி மடங்கு கொள்ளையடித்தார். ஸ்டாலினை விட ஸ்டாலின் மகன் உதயநிதி இப்போது தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்றால் உதயநிதி 64 அடி பாய்கிறார். மொத்த தமிழகம் இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் லஞ்சம், லாவண்யம், ஊழல். இன்றைக்கு தமிழக மக்கள் படாத துன்பத்தை பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அடுத்த ஆண்டு இதே தேதியிலே திமுக ஆட்சிக்கு நீங்கள் சாவுமணி அடிக்க வேண்டும். அம்மா ஆட்சியை, எம்ஜிஆர் உடைய ஆட்சியை எடப்பாடியாருடைய தலைமையிலே அமைக்க வேண்டும். நான் அறிந்த வரையிலே இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரே விடிவெள்ளி யாரு? சத்தமா சொல்லுங்க. தாய்மார்கள் பேசாம இருக்குங்க. நான் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் வேண்டும் என்றால் எடப்பாடியார் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வேண்டும். அப்போதுதான் தமிழகம் செழிப்படையும். தமிழக மக்களுடைய மீண்டும் தாலிக்கு தங்கம் வேணுமா வேண்டாமா? தாய்மார்கள் சொல்லுங்க. மீண்டும் தாலிக்கு ஒருவன் தங்கம் வேண்டும் என்றால் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். எம்ஜிஆர் கால ஆட்சி, அம்மா கால ஆட்சி, எடப்பாடியார் கால ஆட்சி மீண்டும் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அனைவரும் ஒருமுகமாக ஒருமித்த கருத்தோடு தேர்தல் நேரத்தில் திமுக காரன் 1000 கொடுப்பான் வாங்கிக்கங்க, 2000 கொடுப்பான் வாங்கிக்கங்க, உங்கள்கிட்ட கொள்ளையடித்த பணம். ஆனா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால் குடும்பத்திலே இருக்கிற எல்லா பெண்களுக்கும் மாதந்தோறும் 2000 ரூபாய் கொடுப்பார். யார் ஆட்சி வேண்டும் சொல்லுங்க? நல்லாட்சி வேண்டும், ஊழலற்ற ஆட்சி வேண்டும். எனவே எடப்பாடியார் தலைமை ஏற்று ஒருமுகமாக அனைவரும் ஒத்த கருத்தோடு இரட்டை இலை சின்னத்திற்கு அண்ணா திமுகவினுடைய கூட்டணிக்கும் பலத்த ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு பெருந்துறை சட்டமன்ற தொகுதி இன்னும் பல வளர்ச்சிகளை பெற எதிர்காலத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வர வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.